இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் 5ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் திருநாள். மேஷ ராசி நண்பர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியன் இன்றைய நாள் சந்திரனுடைய சாரத்தில் செல்கிறார். அப்போ அப்பா மூலியமாக ரொம்ப முக்கியமான கடன் தீருதல், ரெண்டாவது இல்லைன்னா நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுதல், இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கலாம். கவர்மெண்ட்டுக்காக, அப்பாவுக்காக, பையனுக்காக ரொம்ப முக்கியமான நல்ல செலவுகள்லாம் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உலக புகழ் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். இன்றைய நாள் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி பயங்கரமாக வெற்றி கொடுக்கும். எல்லாரும் உங்களை பற்றி தான் பேசுவாங்க, உங்களை பற்றி பேசாதவங்களும் இருக்க மாட்டாங்க. எல்லாமே பெரிய சக்சஸ், பெரிய நம்பிக்கை. நல்ல காரியங்களை சுப காரியங்களுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க. உணவகம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய அற்புதமான பிராப்தம். பொதுவாக இது நடக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. Whatever you plan that will be greatest success. அதனால் நீங்கள் எது பிளான் பண்ணாலும் சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு. 5 கிரக சேர்க்கை லக்னத்தில் அஷ்டலட்சுமி வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பயணங்கள் சென்று வருவீர்கள், இன்பச் சுற்றுலா சென்று வருவீர்கள். நினைச்ச காரியங்கள் எல்லாமே பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம். இந்த நாளில் பொதுவாகவே நிறைய பேர் ஃபிக்ஸட் டெபாசிட் இன்க்ரீஸ் பண்ணுறது, வேற ஊருக்கு போகிறது, வேற கண்ட்ரிக்கு போகிறது, இந்த மாதிரி பிரயாணங்கள் மூலியமாக பெரிய வெற்றி, பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். வாழ்க்கை துணையோட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மனசை விட்டு பேசக்கூடிய மகிழக்கூடிய அற்புதமான நாள். கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வெற்றி விழா கொண்டாட்டம்னு சொல்லுவோம். பயங்கரமா நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு ஆதாயங்கள், பயங்கரமா கிஃப்ட் வரும். ஏகப்பட்ட கிஃப்ட், ஏகப்பட்ட செல்வம் சேரக்கூடிய அற்புதமான நாள். சௌபாகியம்னு சொல்லுவோம். அது இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கு. உங்களுக்கு எல்லாத்துலேயுமே அது பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் இது பண்ண முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா பிராட்டி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் உண்டு. வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இருக்கிற வேலையை வேண்டான்னு சொல்லி என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு கௌரவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தோணும். வேலையில் பல பேர் வந்து உங்களை எதிரி மாதிரி பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் அவங்கள டாமினேட் பண்ணக்கூடிய வேலைகளும் பண்ணுவீங்க. ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஒரு சில விஷயங்களில் கவனம் காட்ட வேண்டிய நாள். கர்மஸ்தானம்னு சொல்லுவோம் 10ஆம் இடம். அதனால வீட்டில் பெரியவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காலபைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். பூஜைகள் புனஸ்காரங்கள் ஆன்மீகத்துக்காக நிறைய செலவுகள் செய்வீங்க. எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றி உண்டு. நினைச்சது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலப்பிரமாணம். இந்த நாள் வந்து சன்னியாசிகளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கு. நிறைய பேர் தூர பிரயாணம், தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிமாநில பிரயாணம், இது எல்லாமே செய்ய பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன பிளான் பண்றீங்களோ அது நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றி. கடகட கடகடன்னு பணம் வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பணம் வரும். செல்வம் பயங்கரமாக சேரும். இந்த நாள் எதிர்பாராத பண வரவுகள், கனமான பண வரவுகள் மிக அதிகமாக இருக்கும். அதனால பொதுவாகவே இந்த நாளில் எதை நீங்கள் தொட்டாலும் சரி அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், பெரிய மேன்மை கொடுக்கும். இன்ஃபேக்ட் இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் இது பண்ண முடியாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு தீர்க்கமான நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். உடம்புக்கு ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். எந்த பிரச்சனைக்குள்ளேயும் போய் மாட்டிக்காதீங்க. மெயின் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அவசர அவசரமான முடிவுகள் தவிர்ப்பது நன்று. சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். உங்கள் லைஃப்லேயே இன்றைய நாள் ரொம்ப ஆம்பிஷியஸ் நாள்னு சொல்லலாம். ஏகப்பட்ட மனிதர்களை சந்திப்பீர்கள். உங்களை பார்க்க நிறைய பேர் கிளம்பி வருவாங்க. இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆரவாரமான உங்களை வந்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி வேலைகளில் வந்து பெரிய ஏற்றம், மற்றவங்களோட மனசில் என்ன இருக்குன்னு உங்களால் ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை பிறக்கிறது. அதனால் இந்த நாளில் நீங்கள் எது பண்ணாலும் சரி பெரிய சக்ஸஸ், பெரிய மேன்மை, எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு அட்ஜஸ்டபிள் ஜோன் நடக்கும். அதனால் பொதுமக்கள் மூலியமாகவும் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். இதனால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பஞ்சாயத்துக்கு வரும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும். புதுசாக வீடு நிலம் அதை விற்று புதுசாக பணம் வர்றது, கையிருப்பு பணம்ங்கிறது அதிகரிக்கிறது. அதே மாதிரி எதிரிகள் உருவாகும், புதுசாக வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய சக்ஸஸ் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பஞ்சமஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ் இருக்கு. அதனால குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பிராப்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், தாம்பத்திய உறவு, இந்த மாதிரி பல விஷயங்கள், மூலனா மூளை, பயங்கர மூளை, புத்திசாலித்தனம், இதெல்லாம் சேரக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக எந்த விஷயத்துக்காக நீங்கள் பாடுபடுகிறீர்களோ அந்த விஷயம் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். நினைச்ச காரியங்கள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்றும். ஒரு சில பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அது மாதிரி வீட்டில் அம்மாவுக்கு வந்து ஏதாவது பொன் பொருள் ஆபரணங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் பொதுவாகவே இந்த நாளில் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். பணத்தட்டுப்பாடு எல்லாமே நீங்கும். ஓரளவுக்கு டென்ஷன்லேருந்து குறையும். தாயாருடைய உடல்நிலைகளில் மட்டும் சத்த கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. தைரியமாக உங்கள் வேலையை நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரன் சகோதரிகளுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தொண்டை உபாதைகள் வந்து நிவர்த்தியாகும். இடமாற்றங்கள் கொடுக்கும். திடீர் பிரயாணங்கள் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட கோபதாபங்கள் வந்து சால்வ் ஆகும். ஆனால் என்னன்னா நிறைய பேருக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஆனால் பொதுவாக இந்த நாளில் building, documents, sales and marketing சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்க, ஃபுட்டு வியாபாரம் பண்ணுறவங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். பொன்பொருள் ஆபரணங்கள், உலோகங்கள், இவங்கெல்லாம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஸோ எல்லாமே நினைச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அருமையான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.